அங்க போய் படுத்து நித்திர வைத்தா நீ செஞ்சாலும் சரி செய்யணும் சரி ராமநாதன் மிச்சத்தையும் செஞ்சுட்டு போட்டு உன் குடும்பத்துல இன்னும் கொஞ்ச நேரத்துல இளவு விட போகுது.
என் குடும்பத்துல கிடந்து விழுகிறா.
கிடங்கு உன் வாயில விழுது.
ஏண்டா நடந்த விஷயத்தை சொல்றா?
அங்க படுத்து நித்திர வேண்டாம் அப்புறம் என்ன சொல்றா சொல்றான்னு கேட்டா நான் உடனே தான் சர்ச்சையை வைக்கணும்.
ஏய் படுத்தாளா?
ஆமா, பார்க்காம சொல்றேன்.
கண்ணால பாத்தியா? அவளை உள்ள விடாத, உள்ள விடாத.
நீ உள்ள விட்டுருந்தாத்தே நான் வந்ததுக்கு அங்க போகுது.
இன்னைக்கு பாரு, இன்னைக்கு பாரு,
என்ன மட்டும் நான் நக்க நீ போய் நக்கலாம்.
அவளை நான் சங்கம் நினைக்கிறேன்.
நீ சங்க நினைச்சிருந்தாத்தே அங்க சங்க எழுந்துக்கணும்.
ஏய் இழுத்துட்டு வாடா, இழுத்துட்டு வாடா.
வர்றேன் இன்னைக்கு. ஒரு ஆள சோழியை முடிச்சாச்சு. நீ மாமி வரட்ட.
ஏடா இப்பதான் தாத்தா காது கேட்டுட்டா
அப்பா ஏன் இவ்வளவு நேரம் அந்த குச்சியை வச்சு குத்துனதை பத்தா லைட்டா எறும்பு போய் உள்ள கடிச்சிட்டு போல.
இல்ல, அதை விட்டுறக்கூடாது. பெரிய தெம்பா இருக்கிறதுல விட்டுருக்கணும்.
இன்னி பரவாயில்ல, இப்ப கிழட சமாளிச்சுட்டு இன்னி ஒரு மலடு ஒரு அதை சமாளிச்சு நான் என்ன பண்ண போறோம்? ஓ மாமியே,
தொழில எவ்வளவு அக்கறையா இருக்கு வியாபாரத்துல.
அடடா, இந்த பையனை பாத்தீங்களா?
ஆ
பிள்ளைக்கு பிள்ளையா வளர்த்தாலும் ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்கான்.
சரி.
ஆத்துக்குள்ள இருக்க விடுறது இல்ல.
மனிதாத புலவைக்கு இல்லாத அழகா மாமியே நான் நீங்க செய்யணும், நான் செய்யறேன். சரி, யார் செஞ்சா என்ன, நமக்கு வேலை முடிஞ்சா போட்டு.
ஏண்டா அம்பி, யார் செஞ்சா என்ன? நீ தான் இப்ப எங்க பிள்ளைக்கு பிள்ளையா இருந்துட்டு இருக்க.
சாமி, நம்ம தாத்தா இருக்காருல்ல, நான் கூட அந்த கிழமை நினைச்சேன், பெரிய உழவன் நினைக்கிறேன்.
என்ன? ஆமா, இப்படி எல்லாம் பேசாத அம்பி.
அந்த ஆளை கட்டி வாழ்றதுக்கு பேசாம என் கூட வந்துருங்க.
சிவ சிவா, டேய் நீ மகன் வேணும்டா.
ஒரு நாளைக்கு மட்டும் வீட்டை பக்கம் வந்துட்டு போங்க, நான் விஷயத்த சொல்றேன்.
என்ன ஒரு நாள் என்ன?
நம்ம தாத்தா அந்த புல்கட்டு கருப்பா இருக்காருல்ல, எப்பயும் புல்கட்டு எங்க கொண்டு வந்து போடுவா?
சரி, அதுக்கு பின்னாடி கொல்லப்படுத்தலாம் போடுவா.
கொல்ல குளத்துல தானே போடுவா. இன்னைக்கு புல்லுக்கட்டை தூக்கிட்டு நேரம் நீட்டிக்கிட்டு வந்துட்டா முன்னால.
ஆமா, இங்க வீட்டுக்குள்ளையா?
ஆமா, புல்கட்டு கருப்பாய் தாத்தா இங்க திண்ணையில உட்காந்து, திண்ணையில உட்காந்து, ஐயே எவடிவ இங்க வாடி, உன்னை தாண்டி வாடிங்க.
ஐயா, ஆ சரி, என்னையா? டே
உங்க சொல்லுங்க மாமி, நம்ம தாத்தா புல்லுக்கட்டு கருப்பாய் கண்ணு தெரியாத மறுபடியும் சூம் பண்றாரு.
ஓ அவள சரி சரி,
ஐயே வாடி வாடி, அடியே உன்னை தாண்டி ஏன் அங்கேயே நிக்கிற வாடி.
ஆ சரி.
புல்லுக்கட்டு கருப்பாய் வந்து உள்ள போட்ட உடனே தாத்தா கையை பிடிச்சு புல்லுக்கட்டு கருப்பாய்க்கு உங்க வீட்டு சேலையை தூக்கி கொடுத்துட்டாரு.
ஓ ஏய், என்ன அவன் எந்த படம் வரட்டும், அந்த இல்ல நானும் பார்ப்போம்.
தாத்தா இப்படி சுங்குலி போன கிழிச்சு கொடுத்துட்டாப்ல. இங்க கிழிக்க வரல.
கர்ப்பிணியே காதலிச்சே கண்ணு சொன்ன கை கொடுத்து, கர்ப்பிணியே காதலிச்சே கண்ணி ஒண்ணு கை கொடுத்து, அவ கண்ண வந்தேன் கையை தொட்டா முத்தான முத்தே சொன்னோடு அல்லாம கொல்லாம எல்லா தீராது ஓடி எங்கே சொல்லு சொல்லு கண்ணு கண்ணு உறங்க அடிபட் ஐயா என் முகத்தை முழிக்காத போய்.
யாரு சொல்றீங்க? நீங்க மாத்திரம் முடிக்காதீங்க.
என் முகத்தை முழிக்கலாமா? எனக்கு துரோகம் பண்ணலாமா?
நான் என்ன நான் என்ன துரோகம் பண்ணேன்? நீங்க பண்ணது மட்டும் தெரியாதா? ஒரே சொல்லுது, நம்ம வீட்லயும் சொல்லுவாங்க. எல்லாம் சொல்.
நிறுத்துறே நிறுத்து. நான் என்ன துரோகம் செஞ்சேன்?
என்ன என்ன செஞ்சீங்க?
என்ன செஞ்சேன்?
நம்ம புள்ளுக்கடி கருப்பாய்க்கு என்ன தூக்கி கொடுத்தேன், இவ்வளோ பெரிய பட்டுப்படவை தூக்கி கொடுத்தேன்.
நிறுத்துறே. நீ செஞ்ச தவற மறைக்கிறதுக்காக ஏன் மேல புளியத்துக்கு போறியா?
என்ன என்ன செஞ்சேன் நானு?
வாழம் கேட்க போனது, வாழம் கேட்டு வரணும்ல.
அம்மா போனேன்.
முத்தையனை வெளியே தள்ளிட்டு பாராயணம் கேட்கிற இடத்துல ஐயங்கார் அகத்துல நீ ராமனுக்கு ஐயங்காரும் நீயும் கட்டி பிடிச்சு கொஞ்சம் குழாவி இருக்கீங்க.
ஆ ஆ சிவ சிவா, ஏன்னா இப்படி எல்லாம் பேசுறீங்களே?
எனக்கு முத்தையன் சொல்லிட்டேன்.
யாரு முத்தின்னு சொன்னானா? அவன் தான் நேக்கும் சொன்னா.
அதுக்காண்டி நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் குழாவுறது அவனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
ஏ
ஆஹ் நம்ம நம்ம ரெண்டு பேரும் ராசியா இருக்கு.
அடே கரெக்ட் போல ரெண்டு பேரும் முகரையுமே பிடிக்கல, போகலாம் அதுக்கு.
கூப்பிடுறேன்.
டே முத்தையா, வாடா தம்பி,
மாமே புளி பணியாரம் வச்சிருக்கீங்களா?
வாடா வாடா தரேன்.
தாத்தா சீடு விடுறானே வாடா.
நான் சின்ன கறிக்கு எடுத்துட்டு வரேன். தாத்தா
கேட்கிறேன், அகத்துல போய் படுக்கலங்கிறா.
படுக்கலைன்றார்,
கேக்குறேன், உடனே தூக்கவே இல்லைன்றாரா?
தூக்கலைன்றார்.
ஆமா
தாத்தா நீங்க தூக்கல, நீங்க படுக்கல, நீங்க தூக்கல, நீங்க படுக்கல.
தூக்கல தூக்கல.
அப்ப எங்கிட்டு பிள்ளை மசத்துல இருக்கும்.
அதுக்காரி காசு காசு வாங்காம பணத்தை பணம் வாங்காம விலை கொடுத்து வாங்கணுமா சண்டி எந்த நேரம் அகத்துல கலந்துகிட்டே இருக்கா.
ஆமா, அதுல இருக்கா.
டே முத்தையா, அவளை கரத்தை முடிச்சு இழுத்துட்டு வாடா. சண்டி அதுக்காரி
அம்மா அம்மா அழகு சொல்லித்தானோ அருமையை நான் வளர்த்த ஆசை மகனே, அருமையை நான் வளர்த்த ஆசை மகனே, ஐயா வேதியனே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியனே என்னை அடிமை கொண்டவரே, என் காதலும் மாமான மானம் பாவியனே. புத்தரியில் போய் பார்த்து புத்தரை கண்டெடுத்து, புத்தரியில் போய் பார்த்து புத்தரை கண்டெடுத்து, கெட்ட கதை தீர்த்து வாரேன் புகழ் வாரும், நான் கெட்ட கதை தீர்த்து வாரேன் புகழ் வாரும். ஐயா வேதியனே என்னை அடிமை கொண்டவரே, ஐயா வேதியனே என்னை அடிமை கொண்டவரே, என் காதலும் மாமான மானம் பாவியர்கள்
மிதியடி மிதியடி.
ஏண்டி ஏன்னா ஒரு பொம்பளாட்டி அடி ஒரு ஆத்துக்குள்ள எப்ப பாரு அழுதுட்டே இருக்கிறியே. ஒரு வேலை பார்த்தா அதை பார்த்தா இதை பார்த்தோம், இதை பொம்பளை அடி அழுது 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 அரண்மனை இழந்த, ஆத்துக்கார இழந்த, இப்ப பிள்ளை நீங்களும் இருக்கீங்க. இன்னைக்கு யாரு யாரு அழுகிறதுக்கு இப்படி தூக்கி முழுங்குறதுக்கு வந்துருக்கீங்க.
அதுக்காரி அடுப்புல பால் வாங்கில காய வச்சீங்க.
மாமி மாமி
முத்தை அவர்களே,
மாமி, ஏன் மாமி அழைக்கிறீங்க?
என் மகன் காடு சென்றவன் பாம்பு கடித்து இறந்து விட்டான் ஐயா.
நம்ம லோகிதாசனா அந்த சின்ன குழந்தைக்கே இந்த வயசுல இறப்பு வரணும்.
ஆமாம் ஐயா, ஆமாம்.
அந்த குழந்தை இறந்ததுக்கு பதிலா அந்த கிழட்டு முண்டை இறந்திருக்கலாம். நம்ம ஜீவனை வாங்குற தாத்தா
அவர்களிடம் எடுத்து செல்லலாம் என்று சொன்னார். ஆனால் என்னை அடுத்து சித்திரவதை செய்கிறார்கள். தாங்களாவது எடுத்து சொல்லி புரிய வையுங்கள் ஐயா. எனக்கு அனுமதி வாங்கி தாருங்கள்.
தாத்தா வாங்க தாத்தா, நம்ம வீட்டுல செலவு வந்துருச்சு.
என்ன செலவு வந்துருச்சா?
செலவு செலவு ஆஹ் எலி செலவு.
சரி,
நம்ம தம்பி லோகிதாசன் இருக்கார காட்டுக்கு போனால போன இடத்துல நாகம் தீண்டி இறந்துட்டானா.
ஆமா. ஏண்டா ஏண்டா நவாப்பழம்?
நாகத்துல ரவா பழமா நாகம்னா தெரியாதா? காட்டுக்கு போன இடத்துல சர்ப்பம் தீண்டி இறந்துட்டான் தாத்தா.
ஓ, சர்பத்துக்கு குடிக்கிறானா?
சர்ப்பத்தை குடிச்சா நீங்க மூத்திரத்தை குடி.
சரி,
போன இடத்துல தம்பி லோகேஷ் அரவ தீண்டி இறந்துட்டானா.
அரவணை தூக்கி வச்சிருக்கானா?
அருவாளை தூக்கி போனா வெட்ட முடியும். போன இடத்துல பாம்பு செத்து போயிட்டானா தாத்தா.
அதுக்காரி அதுக்காரி ஓடி அப்படி வாமாபடி. அது என்ன கண்ணு?
என்னடா என்ன என்ன தம்பி?
ஏய் சட்டி
நம்ம லோகிதாசன் பாம்பு அடிச்சு சத்து போயிட்டான் மாமி.
என்ன நம்ம பணம் போறோம் போச்சே, எல்லாமே போச்சேண்ணா.
அதுக்காரி பணம் பண்ணாலும் போயிட்டு போகுது. அகத்துக்காரி இருக்கட்டும். இங்க அவன் நினைச்சிட்டு இருக்கா, எப்படியாவது பொய் சொல்லிட்டு நம்ம போய் குழந்தைய பாத்துருவோம், கூட்டிட்டு வருவோம் நினைச்சிட்டு இருக்கா.
சரி
அதனால அவனை விடக்கூடாது. சாட்சி அகத்துல ஒரு வேலையை தான் பார்க்க சொல்லணும், பார்க்க சொல்லணும். பாடிங்க
ஆ கட்டும்டா.
என்ன
அகத்துல ஒரு வேலையை பார்க்கணும். டேய் டேய் செக்கு படுத்த எடுத்து வாடா, தனியா இருக்கும், இருநூறு மணி நேரம் தான் இருக்கும்.
என்ன ஆரெங்கோ தான் உறங்க ஆரைகடல் உறங்க வீரங்கோ தான் உறங்க திருவான உறங்க நான் உறங்க வழி ராசா இங்கே நாடகத்தில் திருவோரோ
ஆரங்கு தான் உறங்க ஆறுகள் நீர் உறங்க வீரங்கம் தான் உறங்க திருவான தான் உறங்க அனுரங்க வழியே ராசா நாடகத்தில் அழைத்து வந்தோம் ராசா.
சுகத்திலெல்லாம் ஆண்டி மலையேறி வந்தனை கரந்தேனே.
காலவத்து பார்க்கலையே சேர்ந்திருந்த உறங்கணும். ஆரெங்கோ தான் உறங்க ஆறுங்கள் உறங்க, திருங்கோ தான் உறங்க திருவானந்தா உறங்க, நான் உறங்க வழி இல்லை ராசா. இங்கே நாடியத்து கிடக்குது ஓரோசா, இங்கே நாடியத்து கிடக்குது ஓரோசா. தண்ணி கூட எடுத்து நாடமும் நபி வாரம், தண்ணி கூட எடுத்து நாடமும் நபி வாரம், தலைக்கு சுமக்க வைத்தா பரமேஸ்வரா. கரிய கூடம் எடுத்து அரிய மலைகள் வைத்து, கரிய கூடம் எடுத்து அரிய மலைகள் வைத்து, வெள்ள தடல் எடுத்து மறையோ.
பள்ளி கூட எடுத்து கொண்டு போய் தாத்தாவுக்கு, பள்ளி கூட எடுத்து கொண்டு போய்.
இறங்கி கடி. எங்க சட்டிய சட்டி அடுத்த வளர்ச்சி பண்ண தெரியாது. எந்த வழி எடுத்தாலும் தெரியாது தெரியாது. ஏய் முத்தையா, குண்டாவில சாணம் போடுறான்.
தாத்தா வா தாத்தா,
நான் அரண்மனையில் செய்து பழக்கமில்லை சுவாமி.
பசங்கிட்ட சாணம் போடு.
போட்டு தாத்தா.
சாணத்தை கரைச்சு முற்றம் தெளிக்கணும்.
சாமி.
நான் உன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச? நான் உன்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச? தன்னாலே ஒன்னாச்சு. நம்ம யாரும் இருந்தா ஒரு ஜோடி இருந்தா ஒன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு. கண்ணாலத்தானே கதை வந்தது ஒன்றாச்சு, நீ இல்லாமத்தானே அது மாயம் என்றாச்சு, அது மாயம் என்றாச்சு. நான் என்ன நினைச்சேன், நீ என்ன நினைச்ச?
நானே
நீ நேர நேரம் வானம் எல்லாம் நீராச்சு, இந்த கட்டு போற நீராச்சு. நீங்க விட்ட பூத்தாயே நான் பறித்த ரோசாவே, இனிமே எப்போ வரும் பூவாசம். என்னம்மா என்னம்மா சொல்லம்மா, நான் ஒண்ணு நினைச்சேன், நீ ஒண்ணு நினைச்ச, தன்னாலே நெல்லு உண்டாச்சு. நம்ம யாரு இருந்தா ஒரு ஜோடி இருந்தா சொன்னாலே சொந்தம் ரெண்டாச்சு. சொல்லாமத்தானே அது வண்ணம் உண்டாச்சு, நீ இல்லாமல் தானே அது மாயம் என்றாச்சு, அது நியாயம் என்றாச்சு. நான் ஒண்ணு நினைச்சேன், நீ ஒண்ணு நினைச்ச, தன்னாலே நெல்லு உண்டாச்சு. முத்தை அவர்களே, இதை வைத்து என்ன செய்ய வேண்டும்?
ஆமே நல்லா கரைச்சு அவர் தலையில ஊத்துற.
கரைத்து அடிமை கொண்ட எஜமான் அல்லவா?
கரடி கரடி
தாண்ட பொழுது தவ்வாது அணிந்த கையாலே, தாண்ட பொழுது தவ்வாது அணிந்த கையாலே, இந்த தான பணிந்து கரையில் எடுப்பது ஆகினே ஆகினே ஆகினே. குங்குமவல்லி புனித அணிந்த கையாலே, பள்ளிகள் பறித்தெடுப்பது ஆகினே ஆகினே ஆகினே.
செண்பகமே காலையில பால் தாத்தா, கொஞ்சம் குடி தாத்தா.
கிரண்ட நெல்லிருச்சா? டேய் சட்டி எங்க?
தாத்தா
ஓடி போனாலும் ஓடி போவா. சட்டி அடுத்த வேலை தெரியுமா என்ன? எந்த வேலை எடுத்தாலும் தெரியாது தெரியாது. மூணு வேலை கொட்டிக்கிற தெரியுமா?
எனக்கு பார்த்து பழக்கமில்லை சுவாமி.
நெய்ய ஊத்துங்க, பருப்பை ஊத்துங்க, குழக்கட்டையை கொடுங்க, நல்லா கொட்டிக்கிற தெரியுமாடே?
நான் அரண்மனையில் செய்து பழக்கமில்லை சுவாமி. நான் என்ன செய்வேன்?
அட்டங்காரி வேலைக்காரி எந்த வேலை எடுத்தாலும் தெரியாது தெரியாது. டேய் விட்டையா, பால் கூட எடுத்துட்டு வாடா, விளக்க மரம் எடுத்துட்டு வாடா.
தாத்தா என்ன தாத்தா? விளக்கம் ரெண்டு பேருக்கு எந்த மாதிரி இருக்க பெருக்கவா?
பெருக்கணும். ஆமா, சுத்தமா இருக்கணும். புரிகிறதாடே?
சரிங்க சுவாமி.
உட்காருங்க.
ஒத்த எடி பாதையிலே ஒரு கணந்தும் கையிலே ஒத்தையா போகுதம்மா எல்லோரும் போகுது, போகாமல் பாடுதம்மா எல்லோரும் மனசு.
உச்சி மரத்தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி வீட்டு காலி என்று குடி போட பார்த்ததம்மா. உச்சி மரத்தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி வீட்டு காலி என்று குடி போட பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலதான் பால் மனசு கவுத்ததம்மா, பச்சை மண்ண போலதான் பால் மனசு கவுத்ததம்மா. பார்த்து வச்சு பரிசு போட்ட பாதையத்தான் எடுத்ததம்மா. சாதி ஒன்ன முடிச்சு போட்டு காகிதமோ கிழிந்ததம்மா. ஒத்தையடி பாதையிலே ஒத்தை மரம் தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு. வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு, என்னோட மனசு. முத்தை அவர்களே, இதை வைத்து என்ன செய்வேன்
விறு விருன்னு போங்க. இந்த கிழட்டுக்கு பத்து போடு, அந்த மலட்டுக்கு ஒரு பத்து போடு போடுங்க போடுங்க.
நல்லா ஓங்கி அடிங்க. விளக்கு மாத்த எடுத்து என்னை அடிக்க சொல்லி ஏவி விட்டியா?
பெரிய பெரிய
சாந்தி அடிங்க. விளக்கு மாத்த எடுத்து என்ன பண்ண? முத்தம் இருக்க சொன்னா என்னை அடிக்க
பெரிய
சுவாமி?
வர்ற.
இல்லை சுவாமி, இதை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்று தங்களிடம் கேட்பதற்காக வந்தேன் சுவாமி.
நோக்கி நோக்கி என்ன தைரியம் இருந்தா கடன்.
கிழட்டு முண்டை உனக்கு உனக்கு தான் கண்ணு தெரியாத கிழட்டு முண்டை போய் வலிக்கு வருகிறாரா?
ஏய், உனக்கு அடுத்த வேலை தெரியுமா என்ன? எந்த வேலை எடுத்தாலும் தெரியாது தெரியாது தெரியாது. நன்னா மூணு வேலைக்கு நன்னா மூணு மூக்கு நல்லா வரும்.
தாத்தா டவுசர் அவரு தாத்தா மாத்தி
ஏய் ஏய், கோலப்பொடி கோலப்பொடி சித்திரப்பொடி புரியுதா?
யார் போல?
காடு போன பாலன் பாம்பு கடித்திறந்தானே,
ஆடு போன பாலன் பாம்பு
காடு போன பாலன் பாம்பு கடித்திறந்தானே. காலையிடம் என் வயிற்றில் ஏன் பிறந்தாயோ, வீடு கோலம் போட்டு போட செய்வதனானே, நான் வீடு கோலம் போட்டு போட செய்வதனானே.
வேறு அடிமை மட்டும் தீரம் தானே, காதி போல பாலும் பாவும் கடி திறந்தானே, கடி திறந்தானே, கடி திறந்தான்.
ஏய்,
அரே தாத்தா, ஆ போட்டாச்சு போட்டாச்சு.
கோலம் போட்டாளா? இங்க வர நாலு பக்கம் செவர்கள், நடுவுல தென்னை மரம்.
ஆமா மரம்
மீனா
நீயா போட்டாளா? எங்க போட்டா?
பிராமண அகத்துல மச்ச கோலம் போடலாமா?
போடக்கூடாது.
ஒரு காலத்துல பிராமணவா மச்ச மரம் பலமா அதனால அழிடா கோலத்தை அழிடா வழங்குறது
எடுத்துக்க எடுத்துக்க. ஆமா, யார் அலி? நீ தான் அலி. அப்படி சொல்லிட்டா எப்படி தாத்தா இருக்கணும்?
கை படமா அழிக்கணும்டா.
காலு கை போடக்கூடாது.
என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ யார் தாத்தா காலு கை போடக்கூடாது? குச்சி வச்சிருக்கு.
சரி, அடுத்து என்ன செய்யணும்?
என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
அடுத்தவள் தெரியாது.
தெரியாது சுவாமி.
பட்டணத்துக்கு நெல்லு குத்தணும்.
குறை இல்லை.
ஒரு அதற்கட்ட குழந்தை என்ன யார் சொன்னான்?
எல்லாத்து குழந்தைகளும் தெரிவித்தார்கள் சுவாமி.
உன் குழந்தை எரிப்பாயே பிதப்பாயே நாய் நெருக்கி இரையாக்க எனக்கு தெரியாது. பொழுது முடிவிற்குள் வந்து சேர வேண்டும். வரவில்லையானால் ஆயிரம் பொய் சொன்ன குற்றத்துக்காக ஆயிடுவார்.
சரிங்க சுவாமி,
போறச்ச மாதங்கள் தோறும் திருவிளக்கை தெரிவித்துட்டு போகணும். புரிகிறதானே?
சரிங்க. Varathiruparo வண்ணமலர் கண்ணனவன் இருப்பாரோ இளமோ பாவை கண்ணன் Varathiruparo வண்ணமலர் கண்ணனவன் இருப்பாரோ இளமோ பாவை கண்ணன் கண்ணனது காத்திருந்தே ஏழை நெஞ்சம் துடிதுடிக்க வாராயிருப்பாரோ வண்ணமலர் கண்ணியவள் இருப்பாரோ மன்னவனை.
சக்கரை மனமிருக்க பாலோடு தேனிருக்க என்னாமல் தனிமையிலே உட்கார்ந்த மன்னனவன் உட்கார்ந்த மன்னனவன் வாராதிருப்பானோ
Varathiruparo
என்று பணிந்தீரே கத்தி வந்த காதல் மன்னன் காதலனும் மணிமேகலை கதை படிக்க வருவானோ, கதை படிக்க வருவானோ, Varathiruparo வண்ணமலர் கண்ணனவன் நீராதிருப்பானோ. பூம்பாவை கண்ணை பூம்பாவை கண்ணை திருவிட கேட்டாவிட்டால் தீவினை கொடியான் என்று, தீவிட கேட்டாவிட்டால் தீவினை கொடியான் என்று திருவிட கேட்டி வைத்தே மறையோரே. ஒரு விளக்கு ஒரு விளக்கு இந்த மகன் தன்னை காண, ஒரு விளக்கு ஒரு விளக்கு இந்த மகன் தன்னை காண திருவிட கேட்டி வைத்தே மறையோரே. ஐம்பத்தாறு தேசம் இழந்து நாடு இழந்து நகரிலிருந்து சிம்மாசனம் இழந்ததை பற்றி கூட நான் கவலைப்படவில்லைடா. ஆனால் நீ பாம்பால் இறந்து விட்டாயே, பாம்பு கடித்து இறந்து என் இதயமே நறுங்கிவிட்டது. உன்னை இறுதிக்கடன் செலுத்துவதற்காக இதை ஓடோடி வருகிறேன். வேதியரிடம் விடைபெற்று விட்டேன். நான் பத்தினி என்பது உண்மையானால், நான் உத்தமி என்பது உண்மையானால், நான் கற்பு கரசி என்பது உண்மையானால், என் சுவாமி எங்கிருக்கின்றாரோ எப்படி இருக்கின்றாரோ தெரியவில்லை. அன்னமெல்லாம் காக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரியை திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்பார்கள். என் சுவாமி எங்கிருந்தாலும் என் மகனை தகனம் செய்யும் பொழுது என் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் தாயே, அதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும். லோகிதா, இதோ சீக்கிரமாக ஓடோடி வருகிறேன்.
குணகுலத்தைச் சேர்ந்த we Muthupandi மற்றும் Konnakulam இருப்பு சென்னையில் வசித்து வரும் பி பூசாரி என்ற பெரியண்ணன் ஆகிய இருவரும் சேர்ந்து இருநூறு ரூபாயை அண்ணன் ஹார்மோனியம் வாசிக்கும் கே குணசேகரன் ஐயா அவர்களுக்கு அன்பளிப்பு அளித்திருக்கின்றார்கள்.
கொன்னக்குளத்தைச் சேர்ந்த we Muthupandi அவர்களும் கொன்னக்குளத்தைச் சேர்ந்த இருப்பு சென்னை we Poosari என்ற பெரிய அவர்களும் எனக்கு இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்பளிப்பளித்த.